அந்த கதையோட அந்த ஸ்டார்டிங் அந்த புள்ளி வைக்கும் போதே எம்.எஸ் பாஸ்கர் சார் அப்படிங்கிறது மைண்டில் இருந்தது. ஸோ நமக்கு தெரியும்ல சாரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், அவர் எப்படி இப்படிலாம் அவர் எப்படிலாம் யூஸ் பண்ணலான்றது தெரியும்ல. ஸோ அது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுட்டு எழுதும்போது அது ஈஸியாக இவர் இதை பண்ணிடுவார், இவர் அதை பண்ணிடுவாருன்ற அந்த ஒரு இதோட எழுதணும். ஒரு டேரக்டருக்கு இவ்வளோ சாய்ஸ் கொடுக்கும்போது நமக்கு வந்து இந்த ஆக்டரை நம்ம இன்னும் பயங்கரமாக யூஸ் பண்ணலாமே, நம்ம எதுக்கு இந்த சீனை நம்ம எழுதுனதை அப்படியே எடுத்துகிட்டு போகணும், இதை இன்னும் இவரை வச்சு என்னெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறது இருக்குல்ல. ஸோ அது வந்து அது ஃபினாமினன். அவர் சும்மா ஒரு 100 150 வீடு பார்த்துருப்போம், அவ்வளோ வீடு பார்த்துருப்போம்.
ம்.
கிட்டத்தட்ட எப்படின்னா நாங்கள் வீடு பார்க்க போகிறதே வந்து எப்படின்னா யாராவது பார்த்தா டவுட் ஆகி இவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்ற அளவுக்கு இருக்கும். நாங்கள் அப்படியே தேடிட்டு இப்படி போகிறது.
இவங்களை பார்த்தாலே குருகுருன்னு வீடு வீடா பாக்குறாங்க அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், எதுக்கு இப்போ பட்ட பகலில் வந்து இப்படி ஒரு 4-5 பேர் வந்து இப்படி சுற்றிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்கும்.
Let's welcome the very talented national award winning director Ramkumar அவர்கள்.
அண்ணாண்ட அண்ணாண்ட வங்கக்கர, இன்னாண்ட இன்னாண்ட நம்ம பேலஸே, உன்னோடு ஒன்னாதான் வாழும் வர என்னாலும் கொண்டாட்டம்.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்.
தங்க தாமரை, அது நீங்கள் தான். இந்த பட்ட பேர் எப்படி இருக்கு?
ரொம்ப தங்கமாக இருந்தோன்னா யாராவது களவாடிட்டு போயிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. ஓகே, நல்லா இருக்கு கேட்க.
தங்கம் வேணுமா டைமண்ட் வேணுமா?
எதுவுமே வேணாம், தாமரை போதும், தங்க தாமரைலாம் வேண்டாம்.
ஓகே, இல்ல நாங்க வந்து உங்களுக்கு கொடுக்குற ஒரு பேரா இருக்கட்டும், தங்க தாமரை ராம்குமார் அவர்கள் அப்படின்னு வந்து இன்னில இருந்து உங்களோட டைட்டில் நேம்.
ஓகே.
சோ நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான கேள்வி கேட்க போறேன். ஹானஸ்டா வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ பதில் சொல்லணும். சுதந்திரம்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்னது?
ஒருத்தரோட முடிவுகளையோ கருத்தையோ சொல்கிறதுக்கு எந்த விதமான ஒரு ஃபுல் ஃப்ரீடமாக அவங்களுடைய தாட்ஸை வந்து எவ்வளோ ஃப்ரீடமாக செயல்படுத்த முடியும். நான் சொல்கிறது வந்து நல்ல விஷயங்களை சொல்கிறேன், அதுதான் சுதந்திரம்னு நான் நினைப்பேன். ஆமாம்,
ஆஹா, சூப்பர். என்ன ஏஜ் ஆகுது உங்களுக்கு? 20s 30s இப்ப?
30+. ஆமாம்,
ஓகே, ஏன்னா இல்ல நல்ல பயங்கர இன்டெலெக்சுவலான ஒரு மெசேஜ் வந்து
அப்படிலாம் இல்லை, திடீர்னு நீங்கள் கேட்டோன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஓகே, ம்,
ஜென்ரலா வந்து சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி. Super. And big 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 congratulations. எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
thank you thank you.
சூப்பரான 3 நேஷனல் அவார்ட்ஸ், 1 இல்ல 2 இல்ல 3 நேஷனல் அவார்ட்ஸ். ஸோ எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் அதை கேட்டும் போது உங்க ரியாக்ஷன்? டக்குன்னு நிஜம்தானா இல்ல கனவா இல்ல அந்த மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணீங்களா?
யூஸ்வலாக வந்து சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னாடிலேருந்தே சில படங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இந்த படம் வந்து நேஷ்னல் அவார்டு வின் பண்ணாங்க அப்படிங்கும்போது அது அது என்னதான் இருந்தாலும் அது ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லை. ஸோ எனக்கு வந்து நம்ம எப்பொழுதுமே நமக்கு பிடிச்ச படங்கள்லாம் வந்து அவார்டில் வின் பண்ணியிருக்கான்னு பார்ப்போம் யூஸ்வலாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்போ. ஸோ இந்த டைம் நாங்கள் வந்து எனக்கு ஓரளவுக்கு சொன்னாங்க, அந்த மாதிரி உங்கள் படம் ஏதாவது ஒரு அவார்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், ஏன்னா அந்த படம் கொஞ்சம் நல்ல இடத்துல நிறைய இடத்துல ரீச் ஆயிருக்கு. ஸோ அது மாதிரி ஏதாவது சரி பார்ப்போம், அதை அதில் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்து நம்ம படம் அனௌன்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது பேக் டு பேக் உடனே அதுக்கு அடுத்து screen play and MS Bhaskar sir வந்து அவார்டு அவருக்கு கிடச்சிருக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் படம் எடுக்கும்போதே வந்து நிறைய பேர் என்னோடய ப்ரொடியூசராக இருக்கட்டும் அண்டு சுற்றி இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே சொன்னாங்க, கண்டிப்பாக வந்து எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து இதுக்கு ஒரு அவார்டு வாங்கிடுவார், நேஷ்னல் அவார்டு கூட கிடைக்கும் அப்படின்னாங்க. பட் அது வந்து ஓகே, பட் அவர் அவார்டு வாங்கினா சந்தோஷம்தான் அப்படின்னு நாங்கள் அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு படம் ரிலீஸ் ஆகி. அதுலேருந்து கடந்து வந்துட்டோம். வந்து அடுத்த வேலையில் இருக்கும்போது திடீர்னு வந்து இப்போது இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தபோது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எம்எஸ் பாஸ்கர் சாருக்கு கிடச்சது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
Very well said. ஆக்சுவலா பார்க்கிங் மூவிக்கு 3 நேஷனல் அவார்ட்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னு அந்த நியூஸ் கேட்டோன்னே டக்குன்னு யார் கால் பண்ணீங்க? இல்ல டக்குன்னு ஃபர்ஸ்ட் யார் உங்களுக்கு கால் பண்ணாங்க?
அந்த நேம் வந்த உடனே வந்து எனக்கு ஒரு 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 50 கால் கிட்ட வந்திருக்கும். பேக் டு பேக் வந்துட்டே இருந்தது. எம்எஸ் பாஸ்கர் சார் கால் பண்ணார். ஆக்சுவலாக அவருக்கு வந்து அப்போ அனௌன்ஸ் பண்ணலை, அவர் வந்து லேட்டாக தான் அனௌன்ஸ் பண்ணாங்க அவரோட பேரை. ஃபஸ்ட்டு படத்துக்கு கிடச்சிருச்சுன்னொடனே அவர் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்ல ஆரம்பிச்சார். சொல்லிகிட்டே இருக்கும்போது அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கட் பண்ணதுக்கப்புறம் தான் அவருக்கு அனௌன்ஸ்மெண்ட்டு வந்தது, இந்த மாதிரி சார் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ அவரு ஃபர்ஸ்ட் கால். அப்புறம் என்னோட ப்ரொடியூசர் கால் பண்ணாங்க. கால் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க. நிறைய ப்ரெஸ்லேருந்து கால் பண்ணி விஷ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த மொமெண்ட் வந்து திருப்பிலாம் லைஃப்பில் கிடைக்குமான்னு தெரியாது.
வாவ், ஃபர்ஸ்ட் மூவிக்கே நேஷனல் அவார்ட் அப்படியே வந்து பறந்துட்டே போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சா? இல்ல பயங்கர டென்ஷனா இருந்துச்சா?
ரொம்ப இதை எவ்வளோ பறக்கிறோமோ கீழே விழுந்தோன்னா ஆபத்துன பிரச்சனை தான். பட் இது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம, ஏன்னா இவ்வளோ ஒரு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்குங்கும் போது இதை வந்து எந்த அளவுக்கு நம்ம அடுத்து அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணுன்றது இருக்குல்ல. ஸோ அந்த ப்ரெஷர் அதிகமாக இருக்குது இப்போது.
அண்ட் அதே மாதிரியே எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எல்லாருமே வந்து இதுக்காக தான் காத்துட்டு இருந்தோம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு வெர்சடைலான actor, finally he got his recognition national level அப்படின்னு சொல்லிட்டு we are all very happy. And நீங்க வந்து எப்படி ஃபர்ஸ்ட் வந்து கேஸ்ட் பண்ணீங்க எம்எஸ் பாஸ்கர் சார்? அந்த ஞான உதயம் வந்து எப்போ உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு?
எனக்கு வந்து எம்எஸ் பாஸ்கர் சாரோட எட்டு தோட்டாக்கள் படம் ரொம்ப பிடிக்கும். அது ஸ்ரீ கணேசனோட படம். அது பார்க்கும்போது எனக்கு அதுக்கு முன்னாடி அரிமா நம்பியில் அவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். ஸோ அது முன்னாடி வரைக்கும் எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து ரொம்ப காமெடியாகவே ஒரு அந்த மாதிரி ரோலே பண்ணிட்டு இருப்பார். பட் ஃபஸ்ட் டைமாக அதில் ஒரு மாசான ஒரு ஒரு சீன் ஒன்று வரும். அப்போவே இவரை வச்சு இப்படி பண்ணலாமா அப்படின்னு ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் எட்டு தோட்டாக்கள் அவர் பார்க்கும்போது ரொம்ப கன்வின்சிங்காக இருந்தது அந்த கேரக்டர் அவர் பண்ணது ஒரு மாதிரி புதுசாக இருந்தது. ஸோ வந்து எனக்கு ஃபஸ்ட்டு இந்த தாட் வரும்போதே நம்ம பார்க்கிங் வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கும் போதே எனக்கு எம்எஸ் பாஸ்கர் சார் மாதிரி ஒருத்தர் இருந்தால் எப்படி இருக்குன்றது வெரி இனிஷியலாகவே எனக்கு வந்துச்சு. அந்த கதையோட அந்த ஸ்டார்டிங் அந்த புள்ளி வைக்கும் போதே எம்எஸ் பாஸ்கர் சார் அப்படிங்கிறது மைண்டில் இருந்தது. ஸோ நமக்கு தெரியும்ல சாரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், அவர் எப்படி இப்படிலாம் அவர் எப்படிலாம் யூஸ் பண்ணலான்றது தெரியும்ல. ஸோ அது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுட்டு எழுதும்போது அது ஈஸியாக இவர் இதை பண்ணிடுவார், இவர் அதை பண்ணிடுவாருன்ற அந்த ஒரு இதோட எழுதணும். ஸோ பிகினிங்லேயே எனக்கு அவருடைய இது அவருக்கு பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படி. அண்ட் நாங்கள் வேறு யாருமே கூட அதை அப்ரோச் பண்ணலை, இவருக்கு பதில் வேறு யாராவது போகலாமா அப்படிங்கிறது இல்லை. ஸோ அவர் தான் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம்.
அவரை மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணீங்க அந்த ரோலுக்கு.
அவர் மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் ஹரிஷ் அண்ணன் அவங்க எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு பண்ணும்போது சரி வந்து கரெக்டாக அந்த காம்போவாக எல்லாமே அமைஞ்சுது. இப்போ எம்எஸ் பாஸ்கர் சார் மாதிரி ஒருத்தர், harish kalyan அவர் வந்து எப்படின்னா அவரோட படம் எல்லாமே ரொம்ப நெருக்கமான படமாகவே இருக்கும். நம் பாய் நெக்ஸ்ட் டோர் அந்த மாதிரியான ஒரு படமாகவே இருக்கும். ஸோ அவரும் கேஸ்ட் பண்ணும்போது ஈஸியாக ஆடியன்ஸ் வந்து ரிலேட் பண்ணிக்க முடியும் ரெண்டு கேரக்டரையுமே அப்படிங்கிறதுக்காக அப்படி தான் அந்த ரெண்டு கேஸ்டிங்குமே உள்ளே வந்தது. லக்கிலி எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து எனக்கு அவர் ஒரு வேற ஒரு விஷயம் பண்ணிட்டார் அதில். ஆமாம்.
ஓகே, நீங்க வந்து பார்த்து பயங்கரமா வியந்த ஒரு சீன் என்னப்பா இது, நான் வந்து வேற மாதிரி எதிர்பார்த்தேன், என் எதிர்பார்ப்பை விட பயங்கர எக்ஸ்ட்ராவா வந்து எமோட் பண்ணிட்டாருன்னா எந்த சீன்? ஏன்னா டெரரா இருக்கும் ஒரு ஒரு சீனும்.
இல்லை, அது நிறைய இடத்துல நிறைய இடத்துல என்னன்னா, நாங்கள் வந்து ஒரு இன்டர்வல் பிளாக் எடுக்கும்போது அதில் வந்து அன்னைக்கு நாங்கள் எக்ஸாக்டாக என்ன பண்ணணுங்கிறது இன்னும் பிளான் பண்ணல. ஸோ அந்த டைமில் வந்து ஒரே ஒரு ஷாட் மட்டும்தான் ஒரு கார் வந்து ரிவர்ஸ் எடுப்பார் ஹரிஷ் அண்ணா. ரிவர்ஸ் எடுக்கும்போது எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து அந்த ஒரு செவுத்துல சாஞ்சு இப்படி பார்த்துட்டு இருப்பார். அது கூட நிறைய அப்புறம் சர்க்குலேட் ஆச்சு. ஸோ அந்த ஷாட் பார்க்கும்போது எனக்கு பயங்கர என்னடா அது இவர் இப்படி ஒரு ரியாக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றது இருந்தது. அதுக்கப்புறம் அதை திருப்பி எப்பொழுதுமே எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து ஒரு சீன் முடிச்சதுக்கப்புறம் அந்த திருப்பி ப்ளேபேக் பார்க்க மாட்டார். நாங்கள் பார்ப்போம், அவர் பார்க்க மாட்டார். அவர் முடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு கூலாக அங்கே போய் இங்கே நின்றுட்டு ஓகேவா ரீடேக்னா சொல்லுங்க நான் வந்து நடிக்கிறேன் பாரு. திருப்பி சார் நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்கன்றான் பார்க்க மாட்டார். அந்த ஷாட்டை மட்டும் வந்து சார் பார்த்துட்டு அவரே வந்து என்ன தெரியுமா சொன்னார், எப்படி நடிக்கிறான் பாரு அவன் அப்படின்னாரு.
<laughs> நைஸ்.
ஸ்க்ரீனை பார்த்துட்டு எப்படி நடிக்கிறான் பாருப்பா இவன் அப்படின்னாரு.
<laughs>
நான் அப்படியே சாரை பார்த்து சார் ஆமாம் சார் சூப்பராக இருக்குது அப்படின்னு. அது அண்ட் வந்து நிறையா நிறைய இடங்கள்ல சில இடங்கள்லாம் அவர் வந்து ரியாக்ஷனே பண்ண மாட்டார். ஏன்னா no reaction is the reaction பாரு, இந்த இடத்துக்கு அப்படி தான் பண்ணணும் பாரு. அந்த ஒரு விஜிலன்ஸ் சீன் ஒன்று இருக்கும், காசு வந்து அதை மறைச்சி வைப்பார். அப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த இதுலேருந்து காசு எடுத்து பார்ப்பாரு, கீழே காசு கொட்டும்.
அந்த இதுல ஃபேன்ல.
அதை ஒரு பயந்துட்டு இப்படி கையை வச்சு மறைச்சி இப்படி பயந்துட்டே பார்ப்பாரு. அப்போ அவரோட ரியாக்ஷன் ஒன்று இருக்கும். அதுக்கு வந்து ஒரு 5 ரியாக்ஷன் கொடுத்தாரு ஸ்பாட்டில் இருக்கும்போது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வேரியேஷன் சொன்னார். இது வந்து இதுக்கு அர்த்தம் இப்படி அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது சும்மா ஒரு ஆக்டருங்கிறவங்க வந்து நம்ம ஒரு விஷயத்த சொன்னோன்னே அதை பண்ணிட்டு போகிறதுங்கிறத தாண்டி அதில் என்னென்னலாம் பண்ண முடியும், ஒரு டைரக்டருக்கு இவ்வளோ சாய்ஸ் கொடுக்கும்போது நமக்கு வந்து இந்த ஆக்டரை நம்ம இன்னும் பயங்கரமாக யூஸ் பண்ணலாமே, நம்ம எதுக்கு இந்த சீனை நம்ம எழுதுனதை அப்படியே எடுத்துகிட்டு போகணும், இது இன்னும் இவரை வச்சு என்னெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறது இருக்குல்ல. ஸோ அது வந்து அது ஃபினாமினன். அவர்
அண்ட் நீங்க வந்து ஆக்சுவலா எப்படிப்பட்ட ஒரு டைரக்டர்? நீங்களே வந்து ஆக்ட்லாம் பண்ணி இதே மாதிரி தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ஆக்டரா வந்து உருமாறி ராம்குமார் ஆக்டரா வந்து டைரக்ட் பண்ணுவீங்களா, இல்ல வந்து இல்ல நீங்க வந்து எமோட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ற ஒரு டைரக்டரா?
எல்லாருமே நல்லா நடிக்கிற பர்ஃபார்மன்ஸை வச்சுட்டு நான் உள்ளே புகுந்து என்ன நடிச்சு காட்ட போகிறேன்.
<laughs>
சிலது நம்மளை மீறி வந்துடும், சிலது நம்மளை மீறி சார் இது இப்படி அந்த டயலாக் சொல்லும் போது அது வந்துடும். பட் அதை அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து நம்ம நடிச்சுலாம் காட்ட மாட்டோம். ஏன்னா எல்லாருமே, ஏன்னா நாங்கள் வந்து படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாருமே உட்காந்து எல்லாருமே எம்எஸ் பாஸ்கர் சார், ஹரிஷ் அண்ணன், இந்துஜாலேருந்து எல்லாருமே அந்த பிரார்த்தனா எல்லாருமே உட்காந்து அந்த சீன் பேப்பரை வச்சு இந்த சீனை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு நாங்கள் வந்து ரீடிங் செஷன் மாதிரி வச்சிட்டோம். ஸோ எல்லாருமே கிளியராக இருந்தோம், இந்த ஸ்பாட்டில் இந்த சீனை இப்படி தான் பண்ண போகிறோன்றது. அதனால அதில் நான் நடிச்சு காட்டுறதோ அதெல்லாம் இல்லை, நம்ம விஷயத்தை இன்னைக்கு என்ன எடுக்க போகிறோன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை பற்றி பேசும்போது அங்கே ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன் மட்டும் நடக்கும். அதுக்கப்புறம் அவங்க அதை பண்ணிடுவாங்க. மேபி நம்ம அவங்க பண்ணும்போது நம்ம இல்லை நான் எதிர்பார்த்தது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம சேஞ்ச் பண்ண முடியும், அவ்வளோதான்.
ஓகே, <laughs> பார்க்கலாம்.
மற்றபடி அவ்வளோ நான் அவ்வளோ பெரிய பர்ஃபார்மர்லாம் இல்லை,
இன்னும் ஃபியூச்சர்ல வந்து ஆக்டராவும் நீங்க மாறலாம்.
வாய்ப்பே இல்லை.
இப்படி சொல்றவங்க தான் 5 years down the லைன்ல.
இன்னைக்கு நடந்து வரும்போதே நான் டவுட்டோட தான் நடந்து வந்தேன், அது கரெக்டாக வருமா, இது வேற ஒரு பில்டப்பா கூப்பிடுறாங்களேன்னு.
<laughs>
அப்படி இருக்கும்போது
அது நாங்க மேட்ச் பண்ணிடுவோம் நல்லா அந்த பீட் சவுண்ட்ஸ்லாம் போட்டு வேற லெவலா.
அப்ப கடைசி வரைக்கும் அப்படியே மேட்சிங்லேயே தான் போகணுன்றீங்க.
சூப்பர். அண்ட் அதே மாதிரியே வந்து அந்த பார்க்கிங்ல வந்து ஒரு வீடு காமிச்சீங்களா, ஒரு பங்களா பார்க்கவே சூப்பரா இருக்கு.
ஆமா. ம்.
அவ்வளவு ஸ்பேஷியஸா தான் இருக்கு எனக்கு அது பார்க்கும்போது. அந்த பங்களா எங்க தான் இருக்கு?
அது வந்து விருகம்பாக்கம்ல ஒரு வீடு.
ம்.
ஸோ நாங்க வந்து நெறைய வீடு தேடினோம் பார்க்கிங்க்கு.
ம்.
எந்த வீடுமே எனக்கு செட் ஆகல. நம்ம நம்ம விஷன்ல ஒண்ணு இருக்கும்ல, இப்படி தான் இருக்கணும்னு. சில வீடு வந்து வீடு நல்லாயிருக்கும். பட் அதோட வெளியில உள்ள ஸ்ட்ரீட் வந்து இன்ட்ராக்ஷன் இருக்க மாரி இருக்காது. சிலது வீடு நல்லாயிருக்கும். அவங்க குடுக்க மாட்டாங்க. பர்மிஷன் குடுக்க மாட்டாங்க. இந்த வீட்ல என்னன்னா, நான் ஜஸ்ட் சும்மா ஒரு 100, 150 வீடு பார்த்துருப்போம்.
ம்.
அவ்வளோ வீடு பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட எப்படின்னா, நாங்க வீடு பார்க்க போறதே வந்து எப்படின்னா, யாராவது பார்த்தா டவுட் ஆகி இவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்ற அளவுக்கு இருக்கும். நாங்க அப்படியே தேடிட்டு இப்படி போறது.
இவங்கள பார்த்தாலே குருகுருன்னு வீடு வீடா பாக்குறாங்க அப்படின்னு.
ஆமா. ஆமா. எதுக்கு இப்போ பட்ட பகல்ல வந்து இப்படி ஒரு 4, 5 பேர் வந்து இப்படி சுத்திட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற மாரியே தான் இருக்கும்.
ஆ.
அதனால நாங்க மேனேஜர வச்சு ரொம்ப சாஃப்ட்டா அவங்ககிட்ட பேசி அப்படி தான் நாங்க கூட்டு போவோம். இந்த வீடு ரேண்டமா பார்த்தோம். இந்த வீடு நல்லா இருக்கே!
ம்.
பட் அந்த வீடோட ஸ்ட்ரக்சர் ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் வேறையா இருக்கும். பட் இந்த வீடு நம்ம மாடிஃபை பண்ணி பண்ணலாங்கும்போது, அந்த வீட்ல உள்ளவங்க பேசும்போது அங்க ஒரு 5 பேரு இருந்தாங்க. பட் அவங்க 5 பேருமே சினிமாவுக்கு பரிச்சயமே இல்லாத ஒரு 5 பேர். அவங்க கிட்ட பேசி, அவங்க உடனே இம்மீடியட்டா பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. ஆனா வீடோட உள்ள மட்டும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல.
ம்.
வீடு வெளியில மட்டும் தான் நாங்க அத யூஸ் பண்ணோம். கொஞ்சம் அந்த கேட்டு அதோட ஸ்ட்ரக்சர்லாம் மட்டும் கொஞ்சம் மாத்துனோம். அவங்க நல்லா கோஆப்பரேட் பண்ணாங்க. அந்த ஏரியாவே நெறைய கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வீடோட இன்டீரியர் மட்டும் ரெகுலர் ஷூட்டிங் ஹவுஸ். ஏன்னா நமக்கு உள்ள வந்து நெறைய ஆல்டர் பண்ண வேண்டியது இருக்கும். பெயிண்ட் அது இதுன்னு நெறைய அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் வேற இருக்கு. ஸோ உடைக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு லைவான வீடு அவங்கள ட்ரபிள் பண்ண வேணாம்னு அது மட்டும் ஷூட்டிங் ஹவுஸ் போனோம். வெளியில மட்டும் தான்.
ஓகே.